அனைவருக்கும் வணக்கம். அது சிலப்பதிகாரத்தின் மதுரை காண்டம். கண்ணகி, கணவனை இழந்த கண்ணகி பாண்டிய நெடுஞ்செழியன் அவைக்கு வருகிறார். அப்பொழுது பாண்டிய நெடுஞ்செழியன் நீ யார் என்று கண்ணகியை பார்த்து கேட்கிறார். அப்பொழுது இளங்கோ எழுதுகிறார், கண்ணகி சொல்வதைப் போல உலக இலக்கிய வரலாற்றில் அது போன்றதொரு முன்னுரை எந்த நாயகிக்கும் இன்று வரை எழுதப்பட்டதில்லை. கண்ணகி சொல்கிறாள், தேராமன்னா செப்புவதுடையேன் எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்ந்தோன் அன்றியும் வாயில் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுனியும் நெஞ்சு சுட தான் தன் அரும்பரல் புதல்வனை ஆழியில் வடித்தோன் பெரும்பெயர் புகார் என்பதியே. அவ்வோர் ஏசா சிறப்பின் இசை விளங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனே ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துரத்த சூழ்கழல் மன்னா நின் நகர் புகுந்திங்கு என்கார் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பால் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் வாழ்க்கை நம்மை பார்த்து நாம் யார் என்ற கேள்வியை கேட்கும். நாம் அனைவருக்கும் நாம் யார் என்று எழுதிவிட சொற்கட்டுக்கள் அமைந்து விடுவதில்லை. அப்படி ஒவ்வொரு கட்டத்திற்குமான வாழ்க்கையின் கேள்விக்கு நாம் யார் என்ற தேடலின் பதிலை யாத்திரி மிக அழகாக எழுதியிருப்பார். அந்த வகையில்தான் யாத்திரி என் மனதிற்கும் மிக நெருக்கமானவரான. மெசேஜ் மெசஞ்சரில் வந்து ஃபேஸ்புக்கில் அவரை பார்த்துட்டு நான் மெசேஜ் பண்ணுறேன். வணக்கம், நான் அந்த மாதிரி சரவணன், உங்களோட பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்கிறேன். யாத்திரி எனக்கு ஒரு ரிப்ளை பண்ணுறாரு. தம்பி, இந்த மெசஞ்சர் எது கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பேசுவதற்காக, ஒரு ஆணும் ஒரு ஆணும் பேசுவதற்காக அல்ல. சரி ரைட்டு அப்படின்ட்டு திரும்ப கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் பேசுகிறோம். பேசி முடிச்சுட்டு கொஞ்ச நாள் பேச ஆரம்பிச்ச உடனே அவரும் சரி வேறு என்ன பண்ணி தொலைகிறதுன்னு சொல்லிட்டு பதில் அனுப்புகிறேன். அனுப்பி முடிச்ச உடனே நான் அவரை வந்து கூப்பிட்றேன். பேசும்போதெல்லாம் ஆ அப்படியா யாத்திரி, சொல்லுங்கள் யாத்திரி, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு யாத்திரின்னு சொல்கிறேன். அப்போ திரும்ப சொல்கிறாரு, தம்பி சரவணன், இந்த யாத்திரி அப்படிங்கிற வார்த்தை எனக்கு பெண்கள் கூப்பிட்றதுக்காக நானே வச்சுக்கிட்டது, இதை வந்து ஆண்கள் யாரும் கூப்பிட வேணாம். சரி அப்போ நம்ம அதுக்கு இணை சொல்ல ஒன்று தேடுவோம், எது இலை ஏ பிள்ளை வர்ற மாதிரின்னு சொல்லி யாத்திரி வாத்தியார் அப்படின்னு வச்சு நான் இப்போ வரைக்கும் அவர் வாத்தியாராக தான் கூப்பிட்டு இருக்கேன். ரொம்ப நெருக்கமானவர் ஆகிட்டார் அதுக்கப்புறம். ஸோ யாத்திரியோட கவிதைகள் எங்கே வித்தியாசப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களாலையும் என்னாலையும் அதை வந்து ரொம்ப எளிதாக தொடர்புபடுத்திக்க முடியும். நான் காலேஜ் படிக்கும்போது என்சிசி கேம்ப் ஒன்று நடந்தது. என்சிசி கேம்புங்கிறது எப்படின்னா ஒரு சின்ன மிலிட்ரி கேம்ப் மாதிரி நடக்கும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. பஸ்ஸு ஏறும்போது தான் சொல்கிறானுங்க, ரேஷன் அரிசி தான் போடுவாங்க தெரியுமில்ல அப்படிங்கிறானுங்க. அடா பாவிகளா, இவெல்லாம் தெரியாதான்னு என்சிசி கேம்ப் போகிறோம். ரெண்டு நாள் மூணு நாள் போயிடுச்சு. என் ஃப்ரெண்டு தமிழ் செல்வன் ஒரு பையன், அவனால் அந்த கேம்பை கன்டினியூ பண்ண முடியல. அப்போ அங்கே ஒரு என்சிசி லேடி ஸ்டாஃப் வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவனை பார்த்து வந்த அன்னைக்கே நீ பார்க்குறதுக்கு என் மகன் மாதிரியே இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன சொல்கிறது, இந்த அம்மாட்ட சொல்லிவிட்டு எப்படியா தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட போய் பார்த்து, எங்கள் தாத்தா இறந்துட்டார் மேடம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறான். எங்கள் தாத்தா இறந்துட்டார் மேடம், எனக்கு அவரை எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா மேடம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறான். இந்த மேடம் இவன் சொல்கிறது நிஜமே உண்மைதான்னு அழுக ஆரம்பிச்சிருச்சான். அழுக ஆரம்பிச்சு, சரிப்பா நான் உன்னை எப்படியாவது அந்த ஆஃபீஸர்கிட்ட கூப்பிட்டு போய் நான் உனக்கு லீவ் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனை இவனை கூட்டிகிட்டு போய் மூணு நாள்லேயே இவனை கேம்பை கட் பண்ணி சர்டிஃபிகேட்லாம் நான் ஏற்பாடு பண்ணுறேன், நீ போயிட்டு வா, தாத்தாவை பார்த்துக்க, நம்ம கூட தான் இருப்பாங்க, எங்கே போயிடுவாங்க நம்மளோட. எனக்கு சிரிப்புனா சிரிப்பு, அவனுக்கு தாத்தா செத்து போய் எந்த காலமாக வச்சு நீ என்றைக்கே இறந்த தாத்தாக்கு இன்றைக்கி யாரும் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் வெளியே போயிடுறாங்க. ஒன்பதாவது நாள் அவன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி எனக்கு அந்த மேடத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். ஏன் அப்படின்னு கேட்டேன். இந்த நான் பார்க்கணும், நீ கேட்டுக்கு வெளியே அவங்கள கூப்பிட்டு வா, ஏன்னா உள்ளே விட மாட்டாங்க திரும்ப அப்படின்னு சொல்லி நான் அந்த மேடத்தை வந்து மேடம் இந்த மாதிரி அந்த பையன் பார்க்கணுமா அப்படின்னு சொன்ன உடனே வந்து நிற்கிறான். வந்து நின்னோடனே என்ன தம்பி எல்லாம் முடிஞ்சதா அப்படின்னோடனே அவன் சொல்கிறான், மேடம் நான் வந்து உங்கள்கிட்ட போய் சொல்லிட்டேன், நான் போன ஆறு நாளும் இந்த அஞ்சு நிமிஷத்தை பற்றி தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், என்னால் இந்த மீடவே முடியல, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னோடனே பார்த்துட்டு சரிப்பா என் மகன் இப்படி தான் செய்வான் அப்படின்னா, இல்லை உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் நீங்கள் உதவின்னு தேவைப்படுச்சு, என்னால் ஆகிற உதவி எதாக இருந்தாலும் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு அவன் சொல்கிறான். அவங்க சிரிச்சுக்கிட்டே பையனை எப்படி அவங்க ட்ரீட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணி அனுப்புகிறாங்க. அப்போது என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடியது ஒரு அன்பு, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு அன்பு. அது யாத்திரை எழுதியிருக்காரு, பதிலுக்கு பதில் நிகழ அது என்ன உதவியா, அது நிகழ்தல், அது அன்பு, அது அதுவாகத்தான் நிகழும் அப்படின்னு எழுதுறாரு. இப்படி ரொம்ப எளிமையாக தொடர்புபடுத்திக்க முடியும். ஒரு எனக்கு ஒரு முன்னாள் காதலி ஒருத்தர் இருக்கிறான். முன்னா முன்னாள் காதலிகள்லாம் அவ்வளோ ஒருத்தர். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னாள் காதலின்னு சொன்னால் அவன் முகம் தான் ஞாபகம் வரும். அவன் எனக்கு மெசேஜ் பண்ணுவான் அப்படின்னா மெசேஜ் பண்ணுவான், அவளாக நினச்ச பண்ணுவான், இல்லை என்னை பிளாக் பண்ணிவிடுவான், பண்ணிவிட்டு அவள் ஆஃப்லைன் போயிடுவான். அப்போ இப்படி பண்ணுறான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க வீட்டில் ஏதோ பிரச்சனை, அவன் அந்த புகாரை யார்ட்டையுமே சொல்ல முடியாது, வெளியே யார்ட்டையும் சொல்ல முடியாது, என்கிட்ட வந்து சொல்லணும், இந்த மாதிரி என் வீட்டுக்காரர் இப்படி பண்ணார், என் மாமியார் இப்படி பண்ணுச்சு அப்படின்னு இந்த கதை சொல்லுவான். சரி ஓகே, இப்போது இதை என்னடா இப்படி ஒரு நபர் நம்ம வாழ்க்கையில் வந்து போகிறாங்க, இவங்களை எந்த நிலமையில எந்த இடத்துல வாழ்க்கையில் வச்சுக்கிறது, நம்மளை பார்த்தா இவங்களுக்கு எப்படி தெரியுது, வெறும் தகவல்களை பரிமாறிக்கிற ஒரு ஆள் மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது இதை ரொம்ப பொருத்தமாக யாத்திரி வந்து ஒரு கவிதை எழுதியிருப்பார். தேவையெனில் வருவாள், இல்லையெனில் கண்காணாது போய்விடுவாள், இவளையா காதலிக்கிறாய், ஆம் இந்த வாழ்வே எனக்கு அவள் வந்து போகும் வனமாக இருக்கத்தான் அப்படின்னு எழுதியிருப்பார். ரொம்ப இந்த கவிதை எப்போ படித்தாலும் அவளோட அந்த கவிதை முழுக்க அவளுடைய பிம்பங்கள் வந்து என் மனசுல வந்து உட்காரும். நானும் அந்த எங்கள் ஊரில் இப்போ எனக்கு ஆண்கள் வயசு சொல்லுவாங்க,
சொல்லி சொல்லி
எனக்கு முப்பதாயிரம் இப்போ
உங்க வயசு சொல்லாமான்னு கேக்குறாரு.
எனக்கு முப்பதாகுது. இப்போ என் கூட படித்த அந்த ஒரு பெண், எனக்கு நான் ஸ்கூல் டைமில் க்ரஷ்ஷாக வச்சுருந்த ஒரு பொண்ணு, அவளும் நானும் ரோட்டில் இருந்து பேசிகிட்டு இருக்கணும். பேசிக்கிட்டு இருந்தால் ஒரு ஒரு நான் வந்து சொல்கிறேன், நீ அவள் அந்த வயதுக்கான முதிர்ச்சிகள்லாம் தெரிஞ்சிருச்சு. ஆனால் கூட நான் அவளை வந்து பார்த்து, நீ என்ன அந்த கா ஸ்கூலில் பார்த்த மாதிரியே இருக்கிற, அப்படி இவ்வளோ அட்டகாசமாக இருக்கிற அப்படின்னு ஆதார் கார்டில் கூட இவ்வளோ அழகாக இருக்கிறேன்னு அவளை அவளை சொல்லி உருட்டிகிட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு பையன் வந்து பெல் அடிக்கிறான் சைக்கிளில், ஆண்டி கொஞ்சம் நகர்ந்துக்குங்க. ஏய் ஃபூல், அவள் தேவதரா, என்னடா ஆண்டிங்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதுக்கு நம்மளால் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. என்னென்னா, கருப்பு சிகப்பு மாநிற அழகு பேதமற்று எல்லா பெண்தனையும் தேவதை என்றழைக்க ஒரு ஆண் வருவான். சிறுவயதில் தேவதை குறித்து கேட்ட பிம்பங்கள் மெல்லமாய் தகர்கிறது. கடைசியில் என்ன ரொம்ப முக்கியம், தேவதை என்பவள் பிரியப்பட்ட பெண் அப்படின்னு எழுதியிருப்பார். அவ்வளவு நெருக்கமாக இந்த கவிதை வந்து என் மனசில் போய் உட்காரும். நான் ஒரு வெட்டரி டாக்டர். நாங்கள் லலிதான்னு சொல்லி ஒரு யானைக்கு வைத்தியம் பார்த்தோம். அந்த யானை வந்து சிறுபுத்தூர் சிறுபுத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு, அந்த கோயிலுக்கு விசேஷத்துக்காக வந்த யானை லாரியிலேருந்து இறங்கும்போது கீழே விழுந்து அதோட இடது பக்கம் முழுக்க புண்ணாயிடுது. இப்போது இதை வந்து டாக்டர்ஸ் ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழுவை போட்டு ட்ரீட் பண்ண சொல்கிறாங்க. நான் தான் ஜூனியர் மோஸ்ட்டு, அதனால் நான் தான் டெய்லி அந்த கேஸை அட்டன் பண்ணுறேன். அட்டன் பண்ணி டெய்லி அந்த சிகிச்சை போய்கிட்டே இருக்கு. போயிட்டே இருந்தால் நானும் இன்றைக்கி புண்ணு இம்ப்ரூவ் ஆகிடும், நாளைக்கு புண்ணு இம்ப்ரூவ் ஆகிடும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. ஸோ ஒரு எலிஃபென்ட் ஸ்பெஷலிஸ்ட் வர்றாரு. எனக்கு தெரியாது எலிஃபெண்ட்டை நான் அப்போ தான் முதல் முதல்ல ட்ரீட் பண்ணுறேன். அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யானைக்கு புண்ணு சரியாகிறதுக்கு சில நேரங்களில் வருஷங்கள் கூட ஆகும், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இது இப்படி சொல்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, இந்த யானை ஏற்கனவே அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது வயசு ஆயிடுச்சு இதுக்கு, ஸோ இன்னும் ரொம்ப டிலே ஆகும் அப்படின்றாரு. சொல்லிட்டு சரி ஓகே. இப்போ இந்த இடது பக்கம் புண்ணை சரி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு நாள் நைட்டு இரவு வந்து அந்த யானை வந்து கீழே விழுந்துருது. எங்களுக்கு தகவல் வந்து யானை கீழே விழுந்துருச்சு அப்படின்னு. அப்போ அந்த டாக்டரையும் அந்த எலிஃபென்ட் ஸ்பெஷலிஸ்ட்டையும் அழைச்சிட்டு நாங்கள் போய் அந்த யானையை ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறோம். அப்போ அவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, யானை பதினஞ்சு நாளாக நிற்கிது, அந்த யானை படுக்கவே இல்லை. அப்போ அன்றைக்கி நைட்டு விழுந்துருது. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, யானைக்கு தான் எந்திரிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் படுக்குமா, இல்லைன்னா யானை படுக்காது அப்படிங்கிறாரு. ஸோ அன்றைக்கி அந்த யானை படுத்துருச்சு, ஆனால் அதால் திரும்ப எந்திரிக்க முடியல, அவ்வளோ வீக் அது. ஸோ திரும்ப எழுப்பிடுறோம். ஒரு பத்து நாள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம், அந்த புண்ணு மோசமாயிடுது, கீழே விழுந்துருச்சு இல்லையா, மண் பட்டு திரும்ப புண்ணு மோசமாகி திரும்ப பத்து நாள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம். திரும்ப ஒரு நாள் நைட்டு இந்த மாதிரி இடது பக்கம் கீழே விழுகுது, அந்த புண்ணு இருக்கிற பக்கமே கீழே விழுகுது. அந்த பாகம்னா என்ன புலம்புறாங்கன்னா, எதிர்பக்கமாக விழுந்துட்டா கூட எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குங்க சார், புண்ணாவது ஆறுமே, இது இந்த பக்கமே விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே போகுது. அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு விடிய காலை நாலு மணிக்கு எங்களுக்கு ஃபோன் வருது, யானை கீழே விழுந்துருச்சு வாங்க. நாங்கள் ரொம்ப நார்மலாக அதை அட்டன் பண்ணுறோம், ஏன்னா அதுதான் பத்து நாள் விழுந்துக்கிட்டே இருக்கேன். அப்போ போய் பார்த்தோம்னா அந்த யானை இறந்துருச்சு, லலிதா இறந்துட்டான். லலிதா இறந்துட்டான்னா அந்த பாகன் வந்து ரொம்ப க தலையிலையும் இதுலையும் அடிச்சுட்டு அழுகுறான், அந்த மாதிரி செத்து போ சார் செத்து போ சார் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறான். சார், யானை நாலு மணி வரையும் நின்றுக்கிட்டு தான் இருந்தது. நாங்கள் எல்லாரும் யானையோட இடது பக்கம் நின்றுட்டு இருக்கிறோம். யானை உழுக போகுது அப்படின்னு தெரி தெரியுது. எங்களால் எங்களுக்கு டைம் இல்லை, நகர்றதுக்கு டைம் இல்லை அந்த யானையை விட்டு. யானை இப்படி உழுக வந்த யானை நம்ம செத்துருவோம்னு தெரிஞ்சவொடனே இடது பக்கம் உழுகாமல் வலது பக்கம் உழுகுது சார். இடது பக்கம் தான் அது எப்பயுமே உழுகும். அவங்க நிற்கிறாங்க, மூணு பேர் நிற்கிறாங்க, பாகன் மூணு பேர். வலது பக்கம் உழுதா என்னால் அதை தான் சார் ஜீரணிச்சிக்க முடியல, எங்கள் மேலே உழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து மாற்றி விட்டுட்டான் சார் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த யானையை போய் இந்த கதைகளை கேட்டதுக்கப்புறம் நான் பார்க்குறேன், யாத்திரி ஒரு கவிதை எழுதியிருப்பார், இறந்தவரின் சிரிப்பை போன்றது ஒரு சோகம் எதுவும் இல்லை. அந்த யானை என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்குது. அந்த பாகன் என்கிட்ட சொல்லியிருந்தான், அந்த மாதிரி யானை சரியான உன் மகளை வச்சு ஒரு ரவுண்டு போவோம் சார் அப்படின்னு. எனக்கு அந்த யானை சொல்கிற மாதிரியே இருக்குது. நீ இப்போ இந்த மாதிரி என்னால் அதை செய்ய முடியல, நிறைவேற்ற முடியலன்னு யானை சொல்கிற மாதிரி இருக்குது. கவிதை எழுதியிருக்காரு, இறந்தவரின் சிரிப்பை போன்றதொரு சோகம் பெரிதில்லை, இறந்தவரின் சிரிப்பை போன்றதொரு பூரணம் பெரிதில்லை அப்படின்னு எழுதியிருக்காரு. ஒரு எனக்கு ஒரு தோழி இருந்தா, திடீர்னு அவ என்கிட்ட பேசுகிறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே வர்றான். என்னாச்சு அப்படின்னு நேரடியாக கேள்வி கேட்கிறேன் அவர்கிட்ட, என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய சாட்டை வந்து என் காதலன் படிச்சுட்டான், ஃபைன், அதனால என்ன அப்படின்னு. இல்லை இப்போ நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளை உன் துணியிலே அவன் எப்படி படிப்பான், அவன் மூணாவது பர்சன் ஒப்பீனியனில் படிக்கும்போது ரொம்ப வித்தியாசப்படுது அப்படின்னு. சரி, அதனால் அவளால் பேச முடியல. இப்போ நம்மளும் கேட்டுக்கிட்டே இருப்போம், ஏன் பேசல ஏன் பேசலன்னு கேட்டே இருப்போம். ஒரு கட்டத்தில் அவள் காரணத்தை சொன்ன உடனே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வர்றோம் அவ்வளோ. சரி, நீ நான் உனக்கு இந்த லைஃப்பில் இறுதி வரக்கூடிய இறுதி வரை வரக்கூடிய உறவு எதுன்னா அந்த காதலனோட உறவு தான், நம்ம கிடையாது. இப்போ நாங்கள் விலகி வர்றோம். அப்போது நம்ம அந்த பெண் நல்லா இருக்கட்டும்னு விலகி வரும்போது அதுக்கு ஒரு கவிதை ரொம்ப பொருத்தமாக எழுதியிருப்பார். எப்படி விடைபெறுவது என தெரியாமல், எப்படி விடைபெறுவது என தெரியாமல் புலம்பி தவிக்கும் அன்பு உள்ளங்களை அப்படியே போக அனுமதித்து விடுங்கள், அன்பு என்பது அதுதான் அப்படின்னு எழுதியிருப்பார். நம்ம ரொம்ப நெருக்கமாக தான் இருந்தோம், அவங்கள லைஃப் ஃபுல்லாக கொண்டு போகணும்னு நினச்சோம். ஆனால் நம்ம இருக்கும்போது அவங்களுக்கு சந் சந்தோஷம் கிடைக்கல அப்படின்னா நம்ம இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறது வந்து அந்த கவிதையோட சாராம்சமாக இருக்கும். நானே என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், நான் வேலை வெட்டிக்கெல்லாம் போகலாமே, ஒரு நாள் வா எனக்கு லீவ் அன்னைக்கு வாமா மாவு அரைக்க போவோம் அப்படின்னு கூப்பிட்டு போனோம். சரி வாடா போவோம்டா அப்படின்னு மாவு அரைக்க போனால் மாவு அரைச்சிட்டு வெளியே உட்காந்து பார்க்கலாம், அவனோட எக்ஸ் வந்து அங்கே உட்காந்துருக்கு. மாப்பிள்ளை தான் மாப்பிள்ளை எக்ஸு, சரிடா அப்படின்னு. கல்யாணம் ஆயிடுச்சு அந்த பொண்ணுக்கு. நான் கல்யாணம் முடிச்சிருந்தேன்னா இப்படி அவளை மாவு அரைக்க அனுப்பியிருப்பேன், நானே வந்து அரைச்சி இப்போ நம்ம இப்போ பாரு நம்ம வீட்டுக்கெல்லாம் நானே தானே வந்து அரைக்கிறேன். மாவனே அவள் புருஷன் வேலைக்கு போயிருக்கான்டா, அதனால அவன் வந்து நீ சும்மா இருக்கிறடா, நீ நீ வந்து மாவு அரைச்சினா என்னடா நியாயம், நீ நான் கல்யாணம் முடிச்சு நான் வந்து அரைச்சிருப்பேன்னா மாவு வாங்குறதுக்கு எதிராக உன்ட்ட காசு மாப்பிள்ள அப்படின்னு அவன் சிரிச்சான். அப்புறம் சொல்கிறேன், சரி போய் ஏதாவது பேச அவன்கிட்ட பேச அவன் என்ன விரோதியா வேண்டாதெல்லாம் எப்படி இருக்கேன்னு கேட்டுருவான் அப்படின்னு. ஏன்னா ஒரு நிமிஷம் அவளை பாரு அப்படின்னு, எவ்வளோ சந்தோஷமா இருக்கான், சந்தோஷமா இருக்கா பார்த்தியா, இருக்கு, இந்த சந்தோஷம் கடைசி வரை அவனுக்கு இருக்கட்டும் அப்படின்னு அவன் சொல்கிறான். நம்ம போய் பேசி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி வேண்டாம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கணவனுக்கு அவனுக்கு தெரியும் என்ன இருந்து நம்ம போய் பேசி எதுக்கு இது சொன்னேன். அன்று இரவு வந்து நான் ஒரு கவிதை படிக்கிறேன், யாத்திரி எழுதியது, இந்த வாழ்வே நம்மை சிரிக்க வைத்தவர்களை அழாமல் பார்த்து கொள்ளத்தானே அப்படின்னு எழுதியிருப்பார். இப்போ ஒரு ஒரு நாள் இரவு பத்து பதினோரு மணி இருக்கும். எனக்கு மெசேஜ் பண்ணும் போல இருக்குது, எந்த தோழியுமே ஆன்லைனில் இல்லை. சரிங்களா, சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ரொம்ப நாளாச்சு அவகிட்ட பேசி, ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும், நைட்டு பதினொன்றரை மணி இருக்கும். நான் அவளுக்கு ஹாய் அப்படின்னு அனுப்புகிறேன். அவள் வந்து ஹாய் அப்படின்னு பதிலுக்கு அனுப்புகிறான். அனுப்பும்போது நான் வந்து அவன் ஞாபகம் வந்தது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறேன். அவள் சொல்கிறா, சரவணா ஏழு மாதம் கழிச்சு என் ஞாபகம் வந்தது உனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் நைட்டு பதினொன்றரை மணிக்கு வந்திருக்கு பார்த்தியா, அது ரொம்ப தப்பு, உனக்கு எனக்கு ஒத்து வராது, சரியா, ஒரு பகல் பதினொன்றரை மணிக்கு அனுப்பியிருந்தா கூட நான் உனக்கு பதில் சொல்லிடுவேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். சொல்லும்போது ஒரு ஒரு பொருத்தமாக ஒரு கவிதை எழுதியிருப்பார். என்ன கவிதை அப்படின்னா, வெறுத்து சென்றவர்கள் மீது வருத்தம் கொள்ள எதுவும் இல்லை, தனக்கு ஒவ்வாத நிலத்தில் எந்த தாவரம் தான் உயிர். ரொம்ப அட்டகாசமாக அந்த கவிதை அந்த சுச்சுவேஷனுக்கு போய் பொருந்தும். இதுக்கு நிகராக இன்னொன்று எழுதியிருப்பார், அந்த பத்து கட்டளைகள்னு சொல்லி வரும். யாருக்காவது உன்னைய பிடிக்கல அப்படின்னா அவங்க கெட்டவங்க கிடையாது, நீ அவங்களுக்கு வேண்டாம், இந்த இந்த தத்துவத்தை வாழ்க்கையில் புரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லுவார். நான் வந்து கேட்டேன் ஒரு நாள், இந்த மாதிரி வாத்தியாரே முப்பத்தேழு ஆகி போச்சு உங்களுக்கும் சொல்லுவார் அப்படின்னு நம்புறேன், முப்பத்தேழு ஆகி போச்சு, நம்ம எவ்வளவு நாள் தான் இந்த லௌகிக வாழ்க்கையிலேயே இருக்கிறது அப்படின்னு கேட்டேன். இல்லை சரவணா, இன்னும் ஒரு மூணு வருஷம் தான், நாற்பது ஆயிடுச்சு அப்படின்னா நான் வந்து அன்பு மதத்தை தோற்றுவிக்கலாம்னு இருக்கிறேன். அன்பு மதத்தை தோற்றுவிக்க, சரி, ஆனால் பெண்களுக்கு மட்டும்தான் அன்பு. இல்லை வாத்தி நான் வந்து ஸ்டே வாங்குவேன், இதெல்லாம் தோற்றுவிக்கக்கூடாது, நீ கொள்கை பரப்பு செயலாளர் நீ தான் அப்படின்னா, சரி வாத்தியாரே வேமா நாற்பதானே சொல்லுங்கள், நம்ம வந்து அன்பு மதத்தை தோற்றுவிச்சு அடுத்த வேலையை பார்ப்போம். ஸோ புத்தர் வந்து தன்னுடைய முதல் உரையை வந்து நிகழ்த்தும் போது அவர் வந்து பாலி மொழியில் அந்த உரையை நிகழ்த்தினாராம். பாலி மொழி வந்து இன்னைக்கு வழக்கத்தில் கிடையாது, ஆனால் புத்தரோட போதனைகள் இருந்துகிட்டே இருக்கு. அது மாதிரி யாத்திரையோட கவிதைகள் இன்னைக்கு உங்களுக்கு பொருந்தாமல் போகலாம், புரியாமல் போகலாம். ஆனால் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்தில் யாத்திரையோட கவிதைகளை உங்களால் ரொம்ப அழகாக பொருத்தி பார்க்க முடியும். ஸோ எல்லாரும் பொருத்தி பா எல்லாரும் பொருத்தி பார்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வாழ்த்துறைக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும்.